Hello friends, welcome to my channel. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை சூப் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், எல்லார் வீட்லேயுமே முருங்கை மரம் இருக்கும். அந்த மரத்துலேருந்து பிஞ்சு இலைகளாக பறிச்சுட்டு வந்துட்டு அதுலேருந்து சூப் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சூப் வைக்கிறேன்னா மேலே வளர்ந்துருக்கும் இல்லையா சின்ன சின்ன இலைகள், அதை பறிச்சுட்டு வந்து சூப் வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் அப்புறம் விடவே மாட்டீங்க. பாருங்கள், ஒரு வாணலி வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டு ஒன்றா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தான் நான் வந்துட்டு கீரையை வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து உருவிலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் சின்ன சின்ன குச்சி காம்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதை எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் கீரையை அலசிட்டு கூட நீங்கள் உருவி வைக்கலாம், அது உங்களோட இஷ்டம் தான். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம்லாம், அது கூட நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம கீரையும் சேர்த்து லைட்டாக வந்துட்டு வதக்கி விட போகிறோம். இது பிஞ்சு கீரையாக இருக்கிறதுனால நம்ம லைட்டாக வதக்கி விட்டாலே குக்கிங் ஆகி வந்துடும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த கீரை சூப்பை பசங்களுக்கு வீக்லி ஒன் டைமாவது நீங்கள் வச்சு கொடுங்க. நிறைய பேருக்கு கீரை முருங்கைக்கீரைனா வேணான்னு சொல்லிடுவாங்க பசங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். பாருங்கள், லைட்டாக வதக்கி விட்டாலே போதும், குக்கிங் ஆகிடும். இந்தளவுக்கு நீங்கள் வந்துட்டு வதக்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். முழுசாக நம்ம ஜீரகம் போடும்போது பசங்க வேணான்னு சொல்லிடுவாங்க இல்லையா, அதனால ஜீரகத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றா வதக்கினதுக்கப்புறமா பாருங்கள், நம்ம அது கூடவே என்ன பண்ண போகிறோன்னா 2 தக்காளி அளவுக்கு நான் வந்து கையாலேயே கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் முழுசாக ஏன் கட் பண்ணக்கூடாதுன்னு கேட்கலாம். முழுசாக போட்டோன்னா நம்மளுக்கு வேகிறதுக்கு டைம் ஆகும். ஸோ அதிகமாக வேகும்போது கீரையோட கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம கரைச்சி எடுத்து ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்கள் வந்துட்டு இது கூட தண்ணி வேணால் எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பு தானே, நிறையா கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்தளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அது கூட என்ன ஆட் பண்ண போகிறோன்னா பாருங்கள், ஒரு 3 பூண்டு பல்லு நச்சு வச்சுருக்கேன், 10 மிளகு நச்சு வச்சுருக்கேன். இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே இப்போ ஒன்றா சேர்த்து ஆட் பண்ண போகிறோம் பாருங்கள். சைட்லேயே சாதம்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். சுட சுட சாதத்தில் நீங்கள் சூப்பை ஊற்றி சாப்பிட்லாம். சூப்பு பசங்களுக்கு வந்து கீரை வேணாம், எனக்கு சூப் மட்டும் போதும்னா சூப்பு கொடுங்க. சாதத்தில் போட்டு நான் ரசமாக சாப்பிட போகிறேன் அப்படின்னா கூட ஓகே கொடுங்க. எப்படி வேணாலும் அந்த நம்ம பசங்க சாப்பிட்டா சரி. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். சுவையான சூப்பரான முருங்கைக்கீரை சூப் rasam ready. Thank you for வாட்சிங். பாய்.